ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசி முன் வைத்த காலை ஒருபொழுதும் பின் வைக்க மாட்டார்கள், இனி அது ஆபத்து, எச்சரிக்கை வேண்டும். அதாவது எந்த ஒரு விஷயத்திலுமே மேஷ ராசி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அதில் உறுதியாகவும் நிலையாகவும் இருக்கக்கூடிய தன்மை. முன்கோபம் ரொம்ப ரொம்ப அதிகம். முடிஞ்ச வரைக்குமே கூட இனி வரும் காலகட்டத்தில் முன் கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கிறது நல்லது. அதை சடனாக செய்ய முடியாது தெரியும், பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கோபத்தை நீங்கள் குறைச்சிக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஆபத்து எதுவும் இருக்காது. இனி வரக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மேஷம் மனதில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் என்னென்னா, வீரியத்தை விட காரியம் முக்கியம். நீங்கள் கோவப்படுறது அது அர்த்தமற்றதாக இருக்குன்னா நீங்கள் கோவத்தை குறைச்சிக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து உங்களுக்கு வேலை ஆகணும், அதில் கவனமாக இருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே தலைமை தாங்குகிற தன்மை உங்களுக்கு இருக்கும். அதாவது ஒரு பொறுப்பை பொறுப்பாக எடுத்து நடத்தக்கூடிய அந்த தன்மை உங்களுக்குள்ள குறைவில்லாமல் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே கூட முன் கோவத்தை குறைச்சிக்குங்க. சுறுசுறுப்பாக தைரியமாக இருங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையுமே முதல்ல போய் நிற்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் நீங்கள் முதல்ல போய் நிற்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் இனி கட்டாயமாக வரும். அதனால் முடிஞ்ச வரைக்குமே வந்து எதிலுமே கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. வாக்கு கொடுத்துட்டு அதில் மாட்டிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வாக்கு சாதுரியம் அவசியம் தேவை. அதாவது வாக்கு சாதுரியம் தேவை. பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கூட வீண் விரயங்கள், அலைச்சல், ஏமாற்றங்கள், தூக்கமின்மைன்னு எண்ணற்ற சிரமங்களை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுடைய தனித்திறமை எந்த சூழலையுமே வந்து எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய அந்த தன்மை உங்ககிட்ட இருக்குது. ஆனால் இயல்பாக ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே உஷாராக இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். எல்லா பிரச்சனையுமே எதிர்கொண்டு வெற்றி பெறணும் வெற்றி பெறணும்னா நேரம் வீணாகும், உங்களுடைய வளர்ச்சி கெடும், உங்களுடைய முன்னேற்றம் தடைப்படும். அதனால் உங்களுடைய எல்லா விஷயத்துலையும் நீங்கள் திறமையானவராக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமும் தெளிவும் பொறுத்து போகிறது ஒன்றும் வீண் போயிட மாட்டீங்க. நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் மேஷ ராசிக்கு கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.